சமீபத்துல பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பரப்புரையின் போது நாட்டினுடைய செல்வங்களை எல்லாம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பிரித்து கொடுக்கப்படும், அதுல குறிப்பா ஊடுருவல் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அது என்ன ஸ்டேட்மெண்ட் மேடம்?
இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்களுக்குள் இங்க இருக்கக்கூடிய சொத்துங்கிறது சமமா இருக்கா? இவர் இந்துக்களுக்காக தானே பேசுறாரு.
ஆமா,
இந்துக்களுடைய சொத்து யாருக்கோ போறது இருக்கட்டும், இந்துக்களுடைய சொத்து இந்துக்களுக்கு உரிமை உடையதாக சமமானதாக இருக்கான்னு ஒரு கேள்வி வருது இல்ல? மெனக்கெட்டு போய் அதானிக்கும் அம்பானிக்கும் வெளிநாட்டுல இருந்து இவரு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்க முடியுது. அதே இந்துக்களுக்கு உடைய உரிமைகள் எல்லாமே சமமா இருக்கா? பொருளாதார வளம் சமமா இருக்கா? வேலை வாய்ப்புகள் சமமா இருக்கா? இப்ப கூட லேட்டஸ்டா டேட்டா வந்திருக்கே, ஒன்றிய அரசினுடைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல பெரும்பாலான வேலைகள் வந்து யாருடைய வசம் இருக்குன்னு இருக்குல்ல.
காங்கிரஸ் என்ன வச்சிருக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த கேள்விதான் வச்சிருக்கணும். இந்துக்களுக்கு சமமாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அதை பிரித்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல தான் விவாதம் வருது.
முஸ்லிம்களுக்கு பிரித்து கொடுப்பார்கள்னு சொன்னது பிஜேபி, காங்கிரஸ் இல்ல சார். அது வெட்டி ஒட்டப்பட்ட பேச்சு அப்படின்னு சொல்றாங்க.
மோடி எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பெண்களுடைய தாலி, தாலிங்கிற ஒரு சென்டிமெண்டான விஷயம், அந்த தங்கத்துக்கே ஆபத்து வந்து விட்டது அப்படிங்கிறார்.
விவசாயிகள் பிஜேபி ஆட்சியில தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கும் போது, அந்த விவசாயி தற்கொலை பண்ணிக்கும் போது அவங்க ஒய்ஃப் தாலியா இருக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணமானது பிஜேபி அரசு. புல்வாமால சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பு கேட்கும் போது அதை கொடுக்க மறுத்து 42 சிஆர்பிஎஃப் வீரர்களின் படுகொலைக்கு காரணமாக அந்த வீரர்களின் மனைவி தாலி அறுக்க காரணம் பிஜேபி அரசு.
பிரியங்கா காந்தி அதுக்கு கவுண்டர் கொடுத்திருந்தாங்க. தேசத்திற்காக என் தாயினுடைய மாங்கல்யத்தையே நாங்க இழந்திருக்கிறோம் அப்படின்லாம் கொடுத்திருந்தாங்க.
முதல்ல அவங்க சொன்னது ஒண்ணும் பொய் இல்லையே, உண்மைதானே? நரேந்திர மோடி மாதிரி அவங்க ஒண்ணும் பொய் பேசலையே. நாட்டிற்காக ராணுவ வீரர்களின் உயிரை பலி கொடுத்து பதவியில இருக்கிறது நரேந்திர மோடி. அதான் ரெண்டும் டிஃபரன்ஸ். தப்பு இல்லையா அவங்க சொன்னது? உண்மைதானே? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வாழ்வாதாரமற்றவர்களாக சிஏஏங்கிற சட்டம் கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கூட ஒரு அகதியாக மாற்றும் சூழ்நிலையை இங்க உருவாக்கிட்டு ஹஜ் போறதுக்கு நான் பர்மிஷன் வாங்கி கொடுத்தேன்னா ரொம்ப கேலி கூத்தா இருக்கு.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசு சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். திராவிட இயக்கத்திலிருந்து thozhar srividya ஹரி நம்முடைய இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீபத்துல பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பரப்புரையின் போது நாட்டினுடைய செல்வங்களை எல்லாம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பிரித்து கொடுக்கப்படும், அதுல குறிப்பா ஊடுருவல் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அது என்ன ஸ்டேட்மெண்ட் மேடம்?
அவர் என்ன சொன்னாரு, அவர் பேசினதை நம்ம டீகோட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்களுக்குள் இங்க இருக்கக்கூடிய சொத்துங்கிறது சமமா இருக்கா? இவர் இந்துக்களுக்காக தானே பேசுறாரு.
ஆமா,
இந்துக்களுடைய சொத்து யாருக்கோ போறது இருக்கட்டும், இந்துக்களுடைய சொத்து இந்துக்களுக்கு உரிமை உடையதாக சமமானதாக இருக்கான்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ம்.
டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்துக்களில், அதாவது இந்த நாட்டினுடைய சொத்துக்களில் 40% இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 1% ஆஃப் உயர்ஜாதி இந்துக்கள் கிட்ட தான் இருக்குது, அவர்களுடைய கட்டுப்பாட்டுலதான் இருக்குன்னு தரவுகள் சொல்லுது.
ம்.
அந்த டாப்ல இருக்கிற 1% அப்படிங்கிறவங்க உயர்ஜாதி இந்துக்கள். அதனால அவர் பேசுனதெல்லாம் விட்டுருங்க, நம்ம கேள்வி கேட்கிறோம்ல, இந்துக்களுக்கே முதல்ல அந்த சொத்து சமமா இருக்கா?
ம்.
இந்துக்களுக்கு தான் எல்லா ப்ராஜெக்டும் இங்க கிடைக்குதா? மெனக்கெட்டு போய் அதானிக்கும் அம்பானிக்கும் வெளிநாட்டுல இருந்து இவரு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்க முடியுது. அதே இந்துக்களுக்கு உடைய உரிமைகள் எல்லாமே சமமா இருக்கா? பொருளாதார வளம் சமமா இருக்கா? வேலை வாய்ப்புகள் சமமா இருக்கா? இப்ப கூட லேட்டஸ்டா டேட்டா வந்திருக்கே, ஒன்றிய அரசினுடைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல பெரும்பாலான வேலைகள் வந்து யாருடைய வசம் இருக்குன்னு இருக்குல்ல.
ம்.
இந்துக்களுக்கே இங்க சமமான நிலையை மோடி உருவாக்காத பொழுது இந்துக்களினுடைய சொத்தை தூக்கி வேற ஒருத்தவங்க கொடுத்துருவாங்கிறதுக்கு பேச்சின் பின்னாடி இருப்பது இந்துக்களை ஏமாற்றுவதற்கு, அவங்க எந்த விதத்துலயும் சிந்திச்சு இந்த கேள்வி எல்லாம் கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்போ முழுக்க முழுக்க ஏமாற்றும் நோக்கிலும் வெறுப்பு, மதவெறி இதை வைத்து நம்ம மக்களை முட்டாளாகிட்டே இருந்தோம். திரும்பவும் அந்த முட்டாளாக்கணுங்கிற எண்ணத்துல தான் அவர் பேசியிருக்கிறார்.
ம்.
இந்துக்களுக்குள்ளே இங்க சமமா இல்லைங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க, அப்புறமா மத்ததெல்லாம் பேசிக்கலாம்.
இல்ல, இந்துக்களுக்கு சமமானதாக இல்லை அப்படின்னு சொல்லுகிற போது காங்கிரஸ் என்ன வச்சிருக்கணும் அப்படின்னா, முதல்ல இந்த கேள்விதான் வச்சிருக்கணும். இந்துக்களுக்கு சமமாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அதை பிரித்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல தான் விவாதம் வருது.
முஸ்லிம்களுக்கு பிரித்து கொடுப்பார்கள்னு சொன்னது பிஜேபி, காங்கிரஸ் இல்ல. காங்கிரஸ்
இல்ல, அது என்டி, அதாவது நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில்ல அன்னைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் பேசி இருக்கிறாரு.
சார் அது வெட்டி ஒட்டப்பட்ட பேச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவர் எல்லோருக்குமான வாய்ப்புன்னு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. பர்டிகுலர்லி ஃபார் முஸ்லிம்ஸ் அவர் சொல்லல.
ம்.
இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பது, அவர்களுக்கான உரிமைக்கு குரல் கொடுப்பது, உரிமையை நிலைநாட்டுவது அப்படிங்கிறது யாரினுடைய கடமை? ஒரு நாட்டுல விட்டுருங்க, இப்ப கல்ஃப் கண்ட்ரீஸ்ல நம்ம இந்தியாவில இருந்து இந்துஸ் போறாங்க.
ம்.
வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் கிறிஸ்துவ நாடு அப்படின்னு இருக்கக்கூடிய கண்ட்ரிக்கு நம்ம இந்தியாவிலிருந்து இந்துக்கள் போறாங்க. அப்படி போய் வாழ்கின்ற அங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பது யாருடைய கடமை?
ம்.
இப்ப அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்திய இந்துக்களை பாதுகாப்பது யாருடைய கடமை? சவுதி அரேபியாலையும் குவைட்லயும் போய் இருக்கக்கூடிய இந்துக்களை பாதுகாப்பது அங்க இருப்பவர்கள்ல யாருடைய கடமை? அது
ஊடுருவல்காரர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படும், இந்தியாவினுடைய பூர்வீக மக்களுக்கு அல்லாமல் ஊடுருவல்காரர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும்.
ஃபர்ஸ்ட் ஊடுருவல் யாரு பண்ணினது அப்படின்னு பார்த்தோம்னா ஆரிய பார்ப்பனர்கள். அவங்கதான் முதல் முதல்ல ஊடுருவினது, சரிங்களா? அவர் அதுதான் மீன் பண்றாரா? இந்தியாவினுடைய இந்துக்கள் சொத்தை இங்க ஊடுருவிய ஆரிய பார்ப்பனர்கள் கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு பயப்படுறாரு அவரு. எந்த ஊடுருவல்காரர்கள், எந்த ஆண்டில் ஊடுருவினவங்க, யாரை பத்தி பேசுறாரு? ஃபர்ஸ்ட் யார் ஊடுருவு இது? அது ஒண்ணு இருக்குல்ல. ஊடுருவினர் மொத்தம் மொட்டையா தானே சொன்னாரு அவரு, ஸ்பெசிபிக்கா மதம் எதுவும் சொல்லல. அப்ப நான் சொல்றேன், இந்த நாட்டில் ஊடுருவிய ஆரிய பார்ப்பனர்கள் கையில் தான் இங்க இருக்கக்கூடிய சமூக பொருளாதார அரசியல் அதிகாரம் இருக்குது. அவங்க கையில தான் பெரும்பான்மையாக இருக்குது. அந்த வேலையை செய்தது யாரு? அதை ஆதரிக்கிறது யாரு? அதை பாதுகாக்கணும்னு நினைக்கிறது யாரு? அப்ப அவர் ஒத்துக்கிறாரா? ஆரிய பார்ப்பனர்கள் வந்தேரிகள் அவங்க ஊடுருவி வந்தாங்க, அவங்க கிட்டதான் இப்ப இங்க அதிகாரம் அதிகமா இருக்குது, அவங்க கட்டுப்பாட்டுலதான் எல்லாம் இருக்குங்கிறத அவர் ஒத்துக்கிறாரா? இந்த நாட்டில் ஊடுருவியர்கள் வந்து ஆரிய பார்ப்பனர்கள்ங்க. இப்ப அவங்க கையில போயிடும், அதனால கவனமா இருங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருங்க அப்படின்னு அவர் சொல்றாரா?
ஆனா அந்த இடத்துல மோடி எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பெண்களுடைய தாலி, தாலிங்கிற ஒரு சென்டிமெண்டான விஷயம், அந்த தங்கத்துக்கே ஆபத்து வந்து விட்டது அப்படிங்கிறாரு.
நீட் எக்ஸாம் அப்ப தாலியை கழட்டிட்டு உள்ள போங்க அப்படின்னு சொன்னது இந்த பிஜேபி அரசு. விவசாயிகள் பிஜேபி ஆட்சியில தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கும் போது, அந்த விவசாயி தற்கொலை பண்ணிக்கும் போது அவங்க ஒய்ஃப் தாலியா இருக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணமானது பிஜேபி அரசு. புல்வாமால சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பு கேட்கும் போது அதை கொடுக்க மறுத்து 42 சிஆர்பிஎஃப் வீரர்களின் படுகொலைக்கு காரணமாகி அந்த வீரர்களின் மனைவி தாலியா இருக்க காரணம் பிஜேபி அரசு. தாலி இதை பத்தி எல்லாம் அவர் பேசலாமா? அதெல்லாம் பேசுறதுக்கு அவர் தகுதி இருக்கா? சரி, மத வெறி ஊட்டி மத கலவரம் எல்லாம் பிஜேபி RSS கும்பல் பண்ணது இல்லையா? அதுல இந்து மக்களும் தானே கொல்லப்படுறாங்க, இந்துக்களும் தானே சாவறாங்க. அப்ப அந்த இந்து பெண்களின் தாலியா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது யாரு? இந்த RSS BJP தானே. அதை பற்றி பேசுவதற்கு முதல்ல அவங்களுக்கு தகுதி இருக்குதா? இந்த பெண்களை பற்றி இவர் பேசுறது அப்படிங்கறது அடுத்த கட்டத்துல எங்க போய் நிக்கும்னு நான் சொல்றேன்.
அது பிரியங்கா
முன்னாடி மத வெறுப்பு பேசினாரு, அப்புறம் பெண்கள் தாலிக்கு வந்திருக்கிறாரு, இப்ப அடுத்தது பெண்கள் கிட்ட போய் நிப்பாரு. அந்த பெண்கள் கிட்ட போய் நிக்கிற கூடிய ஸ்டேஜ் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த புல்புல் சாவர்கர் 6 குளோரிஸ்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கான். அதுல முன்னாடி வேற வேற நாட்டுக்காரர்கள் எல்லாம் இங்க வரும்போது இங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்தார்கள் சொல்லிட்டு சொல்றாரு, நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பாலியல் வன்புணர்வு செய்வதை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு புக்கே எழுதி வச்சிருக்கிறோம். அந்த இடத்துல போய் அந்த இடத்துக்கு போய் அதை பேசுவாரா இல்லையா மோடின்னு மட்டும் பாருங்க. ஏன்னா பெண்களை மையமா வைத்து இவர் தொடங்கிட்டார் இல்லையா, அடுத்தது அது அங்கதான் போய் நிற்கும். அப்படியே பெண்களுடைய தாலி மேலையும் பெண்கள் மேலையும் அந்த அளவுக்கு மோடிக்கு ரொம்ப அக்கறையா? பிஜேபியினுடைய வெப்சைட்ல இப்பயும் இருக்குது, பார்ப்பனர் அல்லாத பெண்களின் உடல் பிணத்திற்கு சமம், அவர்களுடைய உடல் புனிதமற்றதுன்னு எழுதி வச்சிருக்குது பிஜேபி வெப்சைட்ல. வேணா நான் உங்களுக்கு லிங்க் தரேன், போய் பாருங்க. பெண்களை பற்றியும் பெண்களின் தாலியை பற்றியும் எல்லாம் இவருக்கு பெரிய அக்கறையாமா? ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ரூலிங் பார்ட்டியா இருக்கிற வெப்சைட்ல பெண்களை இந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி எழுதி வச்சுட்டு இவர் என்ன பெண்கள் மேல அக்கறை இருக்கிற மாதிரி நாடகம் நடத்திட்டு இருக்காரு? எப்படிங்க அது? இதெல்லாம் பார்த்து நம்புறதுக்கு இவர் பேசுற வெறுப்பு பேச்சையெல்லாம் வந்து கேட்கற அளவுக்கு இங்க பொறுமை இல்லைங்க. அந்த பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருந்தது, இப்பெல்லாம் அது கூட கிடையாது.
நீ எப்ப வந்து பெண்கள் தாலின்னு பேச ஆரம்பிச்சுட்டியோ இதுக்கப்புறம் நாங்களும் பேசுறோம், எல்லாத்தையும் எடுத்து பேசுறோம். பெண்கள் அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி உன்னோட வெப்சைட்லயே அதிகாரமா எழுதி வச்சுட்டு எந்த மோரக்கட்டையை வச்சுக்கிட்டு வந்து நீ பேசுற நீனு? அதனால மோடி பேசுனது அப்படிங்கறது வந்து ஊடகங்கள் அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஐயோ அவர் இப்படி பேசுறாரு அதுக்கு என்ன சொல்றீங்க, பேசுறாரு என்ன சொல்றீங்கன்னு கேட்க கூடாது. இந்த பொறுப்பில் இருந்து கொண்டு இவர் இப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு அவர்கள் பக்கம் தான் இந்த கேள்வியை நீட்டணும். பிஜேபி காரர்களை பத்தி கேட்கணும், உங்க பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசலாமா, ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் இப்படி பேசலாமா அப்படின்னு நம்ம அவங்கள பார்த்துதான் கேள்வி கேட்கணும். மோடி பேசினதை வந்து டீகோட் பண்றதை விட மோடி பேசினது தவறு அப்படிங்கறத நம்ம பாயிண்ட்ல தான் நிக்கணும்.
பிரியங்கா காந்தி அதுக்கு கவுண்டர் கொடுத்திருந்தாங்க. தேசத்திற்காக என் தாயினுடைய மாங்கல்யத்தையே நாங்க இழந்திருக்கிறோம் அப்படின்லாம் கொடுத்திருந்தாங்க. அது கவனிச்சிங்களா மேடம்? அந்த பதிலை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இல்ல இந்த மாதிரி ஆளுக்கு இந்த மாதிரி தானே பதில் சொல்ல முடியும். முதல்ல அவங்க சொன்னது ஒண்ணும் பொய் இல்லையே, உண்மைதானே. நரேந்திர மோடி மாதிரி அவங்க ஒண்ணும் பொய் பேசலையே. நாட்டிற்காக உயிர் தியாகம் பண்ணது அவங்க குடும்பம்னு நம்மளுக்கு தெரியும். நாட்டிற்காக ராணுவ வீரர்களின் உயிரை பலி கொடுத்து பதவியில இருக்கிறது நரேந்திர மோடி. அதான் ரெண்டும் டிஃபரன்ஸ். தப்பு இல்லையா அவங்க சொன்னது? உண்மைதானே. இந்த நாடு வந்து இந்த அளவுக்கு ஒரு
இல்ல, ராணுவ வீரர்களுடைய உயிர்களை பலி கொடுத்து அப்படிங்கிறீங்களா? எந்த ஆஸ்பெக்ட்ஸ்ல அப்படி சொல்றீங்க?
புல்வாமா அட்டாக்கு நடந்தது, அந்த நடக்கிறதுக்கு முன்னாடியே வார்னிங்ஸ் இருந்திருக்கு, ராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. அப்ப காஷ்மீரோட ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் இதை பத்தி பேட்டியே கொடுத்திருக்கிறாரு, பகிரங்கமா குற்றம் சாட்டி இருக்கிறாரு. இந்த மாதிரி ராணுவ வீரர்களுக்கு வந்து உயிர் பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால அவங்க பயணத்திற்கு வந்து ஹெலிகாப்டர் கேட்டதை டினை பண்ணது அப்படிங்கறது மோடி அரசாங்கம். அதனாலதானே அவங்க தரைமார்க்கமா போக வேண்டியிருந்தது. 300 கிலோ RDX எப்படிங்க அந்த ஊர்லயே சுத்திக்கிட்டு இருந்திருக்கு 10 நாளா? டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்துட்டோம், இந்த நாட்டுல தீவிரவாதமே இல்ல, நாங்க அப்படியே காஷ்மீர் அப்படியே கிளுகிளுன்னு வச்சுட்டோம் அப்படின்னு தானே பேட்டி கொடுத்தாரு. எப்படி காஷ்மீர்ல அவ்வளவு வெடிப்பொருட்கள் எப்படி உள்ள வந்தது, எப்படி அங்க சுத்திக்கிட்டு இருந்தது? பிஜேபியினுடைய பொறுப்பாளர்கள் எப்படி வந்து தீவிரவாத கும்பலோட அரெஸ்ட் பண்ணப்பட்டார்கள்? பாகிஸ்தானுடைய ISIக்கு உளவு சொல்லி கைது செய்யப்பட்டவர்கள் பிஜேபி இல்லாத பொறுப்பாளர்கள். துருவ் சக்சேனா தேடி பாருங்க, என்னைய அவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கு. தீவிரவாதத்திற்கு உடந்தையா இருந்துட்டு தீவிரவாதிகளுக்கு கட்சியில பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்த பிஜேபி, CRPF வீரர்கள் பயணத்துக்கு ஹெலிகாப்டர் கொடுக்காம மறுத்த பிஜேபி, அப்ப ராணுவ வீரர்கள் படுகொலைக்கு யார் காரணம்? அவங்க தானே. அப்ப அவங்க உயிர் உயிர் இல்லையா?
இப்படியெல்லாம் ஒரு தேர்தல் நேரத்துல இல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேர்தல் நேரத்துல பேசக்கூடாது அப்படின்னு பிரதமருக்கு தெரியும். சமீபத்துல கூட நடிகர் பிரகாஷ் ராஜ்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கும்போது அவர் சொன்னாரு, அந்த பேட்டியை நீங்க கூட பார்த்திருப்பீங்க. இவ்வளவு ஒரு தேர்தல் நேரத்துல ஒரு பிரதமர் விமர்சனமா பேசுறது அப்படிங்கிறது தேர்தல் கோடுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அது பெருசா கண்டிக்கிற மாதிரி தெரியலையே.
இந்த நாட்டினுடைய சட்டங்களை முதல்ல பிஜேபியும் RSS கும்பலும் மோடியும் மதிச்சிருக்கிறாங்களா? கான்ஸ்டிடியூஷனை மதிச்சிருக்கிறாங்களா? சட்டத்தை மதிச்சிருக்காங்களா? உச்ச நீதிமன்றத்தை மதிச்சிருக்கிறாங்களா? ஒன்றிய அரசினுடைய விசாரணை அமைப்புகளை வந்து தன்னிச்சையா செயல்பட விட்டுருக்காங்களா? இப்ப இது அவருக்கு தெரியாதா? தெரிஞ்சுதான் பண்றாரு?
ஆனா தேர்தல் ஆணையத்துக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, இந்த மாதிரிதான் பேசக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் தானே அதை நடவடிக்கை மேற்கொள்ளணும்.
நான் எதுவும் மதிக்க மாட்டேன்.
இது பேசுறது தவறு, ஒரு ஃபேக்சுவல் இல்லாத விஷயத்த, உண்மைக்கு புறம்பான விஷயத்த பேசினார்னா நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்குரியது தானே.
அப்போ இந்திய இருக்குது. அப்ப தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேள்வி கேட்கிறோம், ஏங்க நடவடிக்கை எடுக்கலன்னு. அவங்க அமைதியா இருக்கிறாங்கல்ல, அப்ப என்ன காரணம்? பிஜேபியோட மிரட்டலுக்கு அவங்களும் அடிபணிஞ்சு போயிருக்கிறாங்கன்னு தானே காரணம். அப்போ இந்தியாவினுடைய விசாரணை அமைப்புகளை, நிர்வாக அமைப்புகளை சிதைச்சு வச்சிருக்கு பிஜேபிங்கிறதுக்கு கண்கூடான ஒரு எக்ஸாம்பிள். இது வரைக்கும் டவுட் இருக்கிறவங்களுக்கு கூட இப்ப இது கிளியர் ஆயிடும். இவ்வளவு மோசமாக பேசக்கூடிய நரேந்திர மோடி மீது நடவடிக்கை எடுக்காம தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி, நம்ம வாக்கு செலுத்தி இருக்கிறோம், தேர்தல் நடக்குது, இன்னும் நடக்க போகுது, இது நம்பகத்தன்மை இருக்கா? இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கறதே வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதா இல்லையே.
தேர்தல்ல நீங்க நம்பகத்தன்மை இருக்குதான்னு கேக்குறீங்க. ஆனா தமிழ்நாட்டுல 1 லட்சம் ஓட்டுகள் இல்லைன்னு பாஜக தேர்தல் ஆணையம் மேல நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பியிருக்காங்களே. 1 லட்சம் ஓட்டை காணல.
பாருங்களேன், 1 லட்சம் ஓட்ட காணல நான் தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படுறேன். இந்த பக்கம் நரேந்திர மோடி என்ன வேணாலும் பேசுவாரு, அதே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காது. எப்படிங்க இது?
இல்ல, ஃபேக்ட் ஆக்சுவலா ஃபேக்சுவலுக்கு புறம்பான ஒரு விஷயங்களை பேசினால், கலவரத்தை தூண்டுவதற்கு தகுந்த வார்த்தைகளை பேசினால நடவடிக்கை எடுக்கணும்.
யாராவது நம்புவாங்களா?
இப்ப அந்த இடம் தானே ஃபேக்சுவல் மிஸ்ஸிங்னா நடவடிக்கை எடுப்பாங்க. ஃபேக்சுவல் மிஸ்ஸிங்னு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல.
ஏங்க 17,400 கம்ப்ளைண்ட் எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிருக்குன்னு இப்ப கூட ஹெட்லைன்ஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க என்ன கம்ப்ளைண்ட் போலன்னு சொல்றீங்க?
இல்ல, கம்ப்ளைண்ட்ங்கிறது ஆத்தரைசைஸ்ட் ஆன நடவடிக்கை எடுக்கணும்ல மேம். கம்ப்ளைண்ட்ங்கிறது அவர் பேசின அடுத்த நாளே எல்லாரும் தமிழ்நாட்டுல இருந்து கூட ஜவஹர்லால்ல இருந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்க, தண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அங்க ஃபேக்சுவல் மிஸ்ஸிங்கா இருக்கும்போது தண்டனை இருக்காதுல்ல மேடம்.
என்னது ஃபேக்சுவல் மிஸ்ஸிங்? நரேந்திர மோடி பேசுனதுல தப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, நரேந்திர மோடி பேசினார், ஆனா அவர் குறிப்பிட்டு மன்மோகன் சிங் பேசியத குறிப்பிட்டு கோடிட்டு காட்டி பேசியதுல ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா அப்படிங்கறதான் கேக்குறேன்.
இல்ல, நீ அவர் பேசினதை என்ன இன்டர்பிரட் பண்ணிருக்க, அதை எப்படி ட்ரிம் பண்ணி நீ பண்ணிருக்கிற? அப்ப மோடி பேசுனதை நான் கூட ட்ரிம் பண்ணி இவர் இந்த அர்த்தத்துல பேசினாருன்னு பேசலாம்ல, யார் வேணாலும் பேசலாம்ல, அப்ப அந்த மாதிரி போடலாம்ல. ஏங்க உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை பத்தி ஒண்ணு பேசியிருக்கிறாரு, அதற்கு வேக வேகமா நடவடிக்கை எடுத்த இந்த இந்திய அரசமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய நிர்வாக கட்டமைப்பு அப்படியே மார்லட்சன் போய் அவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவ்வளவு கேஸ் போட்டாங்களே, இதை விட மோசமா பேசி வச்சிருக்கிற. இதை விட நான் சொல்றது ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு பேசுற, அதாவது மாற்று பேசிய மன்மோகன் சிங் பேசியதை மாற்று பேசிய நரேந்திர மோடி மீது நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
srividhya மேடம், நம்ம இதுக்கு முன்னாடியே ராகுல் காந்தி மேல ஒரு நீங்க உதயநிதி கான்செப்ட் பேசுனீங்க, நான் ராகுல் காந்தி கான்செப்ட் பேசுறேன்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு நடவடிக்கை, நரேந்திர மோடிக்கு ஒரு நீதியா?
இதுக்கு முன்னாடி மோடி அப்படிங்கிற பேர் குறித்து அவர் விமர்சனமாக தேர்தல் நேரத்துல பேசினாரு அப்படிங்கிறதுனால அவருடைய பதவி இழப்பு கூட நடைபெற்றது சுப்ரீம் கோர்ட் மூலமா. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அதே போல் தானே ஒருத்தர் ஒரு சமூகத்தையோ ஒரு பிரிவினரையோ தாழ்த்தும்படியாகவோ இல்ல பிரிவினை ஏற்படுத்தும்படியாக செய்தாலோ அது அவருடைய பதவிக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி தானே. இதை உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பும்ல. நம்ம இது தேர்தல் ஆணையத்திற்கான இஷ்யூ மட்டும் கிடையாது இல்ல, உச்ச நீதிமன்றத்திற்கான கேள்வியும் கூட தானே.
அதுதாங்க இப்ப எல்லாருமே கேக்குறாங்க. நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கணும்னு தானே எல்லாரும் கேக்குறாங்க. ராகுல் காந்திக்கு ஒரு நீதி, நரேந்திர மோடிக்கு ஒரு நீதியா? ராகுல் காந்தி விஷயத்தில் நீதி மறுக்கப்பட்டது, விசாரணை மோசமாக நடைபெற்றது அப்படிங்கறது அங்க குற்றச்சாட்டு. நீ எவ்வளவு வருஷம் அந்த கேஸ் பெண்டிங் இருந்தது, அப்புறம் திடுதிப்புன்னு எடுக்கிற, திடுதிப்புன்னு நீ வந்து ஜட்மெண்ட் கொடுக்குற, உடனே அவருக்கு பதவி உயர்வு கிடைக்குது. நான் என்ன கேக்குறேன், ஏப்பா மோடி பேசுனதெல்லாம் தெரியுமா, இதை விட மோசமா பேசியிருக்காருங்கிற ஆர்குமெண்ட்டுக்கு நான் போக வரல, பிஜேபியினுடைய வாதத்திற்கே வரேன். ராகுல் காந்தி மீது எடுத்த நடவடிக்கை சரியானது அப்படின்னா ஏன் நரேந்திர மோடி மேல இன்னும் நடவடிக்கை எடுக்கல? ராகுல் காந்திக்கு துள்ளி குதிச்சு உடனே இருந்து தீர்ப்பளிக்க முடிஞ்ச நீதிமன்றத்தால் ஏன் நரேந்திர மோடி பேசினதை வந்து ஆக்ஷன் எடுக்க முடியல?
ராகுல் காந்தி பேசி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் மேம் நடவடிக்கை எடுத்தாங்க, உடனே எல்லாம் நடவடிக்கை எடுக்கல.
ஏங்க அது எப்ப எடுக்கப்பட்டது? அவர் ராகுல் காந்தி அதானியை பற்றி கேள்வி கேட்க தொடங்கியவுடன் எடுக்கப்பட்டது. மோடியும் அதானி அம்பானியும் சேர்ந்து நாட்டினுடைய வளங்களை எந்த அளவிற்கு சுரண்டுகிறார்கள், இந்து மக்களுக்கு உரிமை இல்லாததாக ஆக்குகிறார்கள்னு அவர் பேச ஆரம்பிச்ச பிறகு தூங்கிட்டு இருந்ததை தட்டி எழுப்பினாங்க.
மேடம் அதே நேரத்துல
அப்போ மோடி வந்து ஆட்சிக்கு வந்ததுல இந்த மாதிரி பேசிட்டு தானே இருக்காரு. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? 2019 இதே மாதிரி தேர்தல் பரப்புரையில் அவர் பேசினார் அப்படிங்கும்போது அவர் பேசினது தப்பு இல்லைன்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணிச்சு. அவர் இப்ப பேசல, ரொம்ப வருஷமா பேசிட்டு தான் இருக்காரு. ஆனால் நரேந்திர மோடி பேசினா கரெக்ட், ஆனா நரேந்திர மோடி இப்படி பேசுறது தப்புன்னு யாராவது பேசினா அவங்க மேல விசாரணை, உடனே ரைடு, உடனே சம்மன், உடனே நோட்டீஸ்.
ஆனா மேடம் சமீபத்துல பிரதமர் அலிகார்ல பேசியிருந்தாரு, இஸ்லாமியர்கள் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு அதிக இடஒதுக்கீட்டை பெற்று கொடுத்தது, அதுவும் சவுதி இளவரசர்கிட்ட பேசி பெற்று கொடுத்தது பாஜக அரசு, மோடி அரசு. அந்த இஸ்லாமிய பெண்கள் அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் தான் நான் பிரதமராக நீடித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இதுக்கு மேல என்ன ஒரு பிரதமர் சொல்ல முடியும் சொல்லுங்க?
பில்கிஸ் பானு இஸ்லாமிய பெண் தானே, ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தை இஸ்லாமிய பெண் தானே. இப்ப இவர் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு நிறைய பெர்மிஷன் வாங்கி கொடுத்துட்டாரு. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களில் இஸ்லாத்தை தழுவிய இந்தியர்கள் இனிமே பாதுகாப்பா ரொம்ப சந்தோஷமா ஈக்குவாலிட்டியோட நல்லா இருந்துட முடியும் இல்லையா? அப்ப இங்க இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, இஸ்லாமியர்களுக்கு சொத்தத்துக்கு கொடுத்துருவாங்கன்னு பேசினாரு. இதை செய்ததனால் இவர் நல்லவன்னு நம்புற அளவுக்கு மக்கள் முட்டாள் கிடையாது. நான் தான் கேக்குறேன், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இனிமே மாட்டுக்கறி சாப்பிட்டா
அதுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கலாம்ல மேடம், இவ்வளவு அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பாராட்டா தெரிவிக்கலாம்ல.
ஏங்க, ஒரு கொலைகாரன் கொலை பண்றதுக்கு முன்னாடி ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு கொலை பண்ணாங்கிறதுக்கா ஒரு டீ வாங்கி கொடுத்தா இல்லைங்க, அதை பாராட்ட வேணாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்தது அவன் கொலை பண்ணி இருக்கான், அப்ப கொலை பண்றதானே பேச முடியும், டீ வாங்கி கொடுத்ததையா பேச முடியும்? அந்த மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வாழ்வாதாரமற்றவர்களாக சிஏங்கிற சட்டம் கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கூட ஒரு அகதியாக மாற்றும் சூழ்நிலையை இங்க உருவாக்கிட்டு ஹஜ் போறதுக்கு நான் பர்மிஷன் வாங்கி கொடுத்தேன்னா ரொம்ப கேலி கூத்தா இருக்கு. ஒரு கொடூர முகத்தை எதை இப்படி எல்லாம் வந்து மறைச்சுக்க முடியாது மோடியால. சொல்லுங்க, சிஏ கொண்டு வந்துட்டு நான் ஹஜ்ஜுக்கு வந்து நான் உங்களுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னா நல்லாவா இருக்கு? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது?
சரி மேம், மீண்டும் ஒருவேளை அடுத்த ஆட்சிக்கு யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தான் வின் பண்ணும்
24ல ஒருவேளை என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் என்ன செய்யறது?
சார். அதாவது தனுஷோட டயலாக் தான், சண்டை செய்யணும். ஆனால் ஊடகங்களுக்கு நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னா, பிஜேபியினுடைய ஆட்சி அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு எதிராக இருக்குது, ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்குது, இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்குது. இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவது இந்தியாவிற்கு ஆபத்து, தவறானதுங்கிற இடத்துலதான் ஊடகங்கள் வந்து நிக்கணும். இவங்க ஜெயிப்பாங்களா, அவங்க ஜெயிப்பாங்களா, இவங்க வந்துட்டா என்னங்க பண்றது அப்படிங்கிற இடத்திற்கு ஊடகங்களை நகருவது அப்படிங்கிறது மக்களை அரசியல் படுத்த தவறுகிறார்கள். அப்படி இல்லைன்னா மக்களை அரசியல் படுத்த விரும்பவில்லை. எது சரியானது என்பதை மக்களுக்கு கற்பிக்க ஊடகங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு போயிடும். அதனால அந்த கேள்வி அப்படிங்கிறதே வந்து இவ்வளவு மோசமான செய்த ஆட்சி பிஜேபி ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுதான் பெரும்பாலானவர்கள் எண்ணமா இருக்குது. என்ன நினைக்கிறீங்கன்னு அப்படி கேளுங்க.
முதற்கட்ட வாக்குப்பதிவை பொறுத்த வரைக்கும் அது பாஜகவுக்கு ஒரு அதிருப்தியான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்வை. அதனாலதான் பிரதமர் அவர்கள் வேற வியூகங்களை எல்லாம் அவர் கையாள்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இருந்தாலும் முக்கியமான சில மாநிலங்கள் இருக்கதான் செய்யுது. அதிக தொகுதிகளை கொண்ட மாநிலங்கள்லாம் இனிதான் தேர்தல் வரப்போகிறது. அப்போ மோடி எடுக்கக்கூடிய இந்த ஆயுதம் அப்படிங்கிறது அது அவர்களுக்கு சாதகமாக அந்த தேர்தல்கள்ல வாக்குப்பதிவுல மாறிவிடுமா?
அவர் எடுக்கக்கூடிய ஆயுதம் அப்படிங்கிறது எப்பவுமே ஆயுதம் அப்படிங்கறது வந்து எப்படி வேணாலும் திரும்பும் இல்லையா? அதோட பேரே வந்து ஆயுதம் அப்படிங்கும் போது எதிராளியே வெட்டும், உன்னையுமே வெட்டிக்கும். இப்போ இந்த தேர்தல் அப்படிங்கிற ப்ராசஸ்ல கண்டிப்பாக எல்லோரும் சின்ன ஆதரவு இருக்கதான் இருக்கும். இந்த பிஜேபிக்குன்னு ஒரு ஆதரவு இருக்கதான் இருக்கும். அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட பகுதிகள் ஒரு கிளஸ்டரா இருக்கும் பொழுது அங்க வாக்கு அவங்களுக்கு விழதான் செய்யும். நான் திரும்பவும் சொல்றேன், என்ன கள நிலவரமாக இருந்தாலும், அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணாலும், எந்த மத வெறுப்பு அரசியலை கையில் எடுத்தாலும் அவர்கள் எடுப்பது தவறு என்று சொல்லும் நிலையில் தான் நாம இருக்கணும். இல்லைங்க, அவருடைய இந்த பிரச்சாரம் இன்னும் தேர்தல் நடக்காத இடத்துல எல்லாம் வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குமே அப்படின்னு எல்லாம் நம்ம அப்படி பேசுவதே மக்களுக்கு நாம் செய்கின்ற தவறு, அப்படி துரோகம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
சரி மேம்.
அங்க வின் பண்ணுமா, அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகுமா, வேற மத வெறுப்பு வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது நம்ம அதை பேசுவதை விட இதையெல்லாம் பேசி அந்த மக்களினுடைய வளர்ச்சிக்கு மோடி தடையாக இருக்கிறாருங்கிறத நம்ம ஹைலைட் பண்ணணும்.
சரி ஷர்மிளா மேம், நன்றி. நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. அதுவும் தேசிய அளவுல மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மிக்க மகிழ்ச்சி மேடம்.
நன்றி.